ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம பாக்கியலட்சுமி பாரம்பரிய சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது விநாயகர் சதுர்த்தி special கொழுக்கட்டை தான். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான கொழுக்கட்டை பண்ணியிருக்கோம். இல்லை, அந்த டயத்தில் எங்களால் அப்லோட் பண்ணல, ஆனால் இந்த டயத்தில் அப்லோட் பண்ணியிருக்கோம். எவ்வளோ சிம்பிளாக நம்மளும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான கொழுக்கட்டை செய்யறது நம்ம பார்க்க போகிறோம். இப்போது ஒரு கப்பு பாசி பருப்பு எடுத்துக்கோம். ஒரு கப்பு எள், தேங்காய் எல்லாம் எடுத்துருக்கோம். தேங்காய் துருவி வச்சுருக்கோம், தேங்காவை கீறி வச்சுருக்கோம், புதுசாக கட் பண்ணியிருக்கு. இது பச்சரிசி மாவு. இது ரைஸ் மில்கில் அரைச்சி எடுத்தால் பச்சரிசி மாவு வரும். இது வறுத்த மாவு இல்லை, இது வெறும் பச்சரிசி மாவு. இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்கோம்ல, இந்த தேங்காவை வதக்குங்க நல்லா. இது நல்லா ப்ரௌனிஷாக வரைக்கும் வதக்கணும். பாசிப்பருப்பை நல்லா வதக்கணும். வெள்ளைக்கட்டி பாவை காய்ச்சி வச்சுப்போம். இந்த பாசிப்பருப்பை நாலஞ்சு ஏலக்காயும் எடுத்துப்போம். ஏலக்காயை தட்டி வச்சுப்போம். காய்ச்சி வச்சுருக்கோம்ல, அந்த வெல்லத்தில் ஒன்று ஒன்றா ஆட் பண்ணி நம்ம வச்சுருக்க பாசிப்பயிராக போடணும். அதில் தேவையான அளவுக்கு பாசிப்பருப்பு, ஏலக்காய் எல்லாம் ஆட் பார்ப்போம். வதக்கி வச்சுருக்க தேங்காய் மாவு இதை வந்து தேவையான அளவுக்கு உப்பு போட்டு அதை பிசைய போகிறோம். சூடாக இருந்துச்சு வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து கையாக பிசையாதீங்க, காண்டியாக பிசைஞ்சிட்டு அதைத்தானே நீங்கள் கையாக வச்சு பிசைங்க. இப்போ வந்து இதில் பச்சரிசி மாவு ஆட் பார்ப்போம். சிறுதானிய மாவு எதை வேணால் சேர்க்கலாம். சிவப்பரிசி மாவு, பச்சரிசி மாவு சேர்த்துருக்கோம். இல்லை, இதை நம்ம இப்போ பிசைய போகிறோம். காண்டி வச்சு கிளறுவோம். அதுக்கப்புறம் கையை வச்சு நம்ம பிசைவோம். இப்படி பிசையும் வந்து தண்ணி அடிச்சுட்டா கூட கொஞ்சம் மாவை சேர்த்துக்கலாம். நம்ம கொஞ்சம் மாவு பாருங்க, கொஞ்சம் மாவு தண்ணியாக இருக்க மாதிரி இருக்குது. அதனால இப்போ நம்ம கொஞ்சம் கலரிக்கலாம். மாவை போட்டு ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து கையில் போட்டு பிசைய போவோம். இப்போ இந்த பக்கத்தில் இருந்தால் மட்டும்தான் கொழுக்கட்டை பிடிக்க வரும். முக்கியமாக டிப்ஸே தேங்காய் நல்லா வதக்கி இருக்கிறதா, அப்போ தான் நல்லா வாசமாக இருக்கும். இது எல்லாத்தையும் வதக்கி சேர்க்குவோம். இதில் வந்து நாங்கள் சேர்க்கல, நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதுதான் பக்குவம். இப்போ நம்ம பிடிக்கிறதா இப்போ நம்ம வந்து எப்படி கொழுக்கட்டையை பிடிக்கிறோம் பார்க்க போகிறோம். கொஞ்சம் இந்த மாவை நம்ம கையில் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம நாலு வர வச்சுக்கோம்ல, இந்த வேலை ப்ரெஸ் பண்ணி வைங்க. அழகான கொழுக்கட்டை இதை அவிச்சா நம்ம ரெடி பண்ணிடலாம். அதை இப்போ செஞ்ச இப்போ இட்லி சட்டியை வச்சு இப்போ நம்ம அவிக்க போகிறோம். எப்படி கொழுக்கட்டை பிடிக்கிறது நல்லா கவனிச்சுக்கோங்க. இப்போ பிடிக்கிறது லாஸ்ட் வாட்டி. எவ்வளோ அழகாக இருக்க, மயில் மாதிரி இருக்குல்ல. இப்போ இதை நம்ம இட்லி சட்டியை வச்சு அவிக்க போகிறோம். 1/4 கிலோ மாவுக்கு 1/4 கிலோ வெல்லம் போட்டால் போதும். இப்போ இதை நம்ம இடியப்பத்தட்டில் வச்சு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி வைக்க போகிறோம். இதை இப்போ நம்ம ஒட்டாமல் வைக்கணும். இப்போ இட்லி சட்டியில் தண்ணி ஊற்றி சுவைப்போம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல, அந்த கொழுக்கட்டையெல்லாம் நம்ம இப்போ எடுத்து அவிக்கணும். இது ஸ்பெஷல் கொண்டைக்கரையும் அவிச்சு வச்சுருக்கோம். ஒரு பாத்திரத்தில் உப்பு போட்டு கரைச்சிக்கலாம். வீட்டில் இப்போ நம்ம சூடு தண்ணியை ஊற்றிக்கலாம். இது நல்லா கரைச்சிப்போம். இது பச்சரிசி மாவு போட்டு இப்போ ஆட் பார்ப்போம். 1/4 கிலோ பச்சை பச்சை அரிசி மாவு ஆட் பண்ணுவோம். இப்போ இது நம்ம பிசைப்போம் தண்ணி ஊற்றி. இந்த மாவு நல்லா பிசைவோம். இந்த பக்கத்தில் தான் இருக்கணும். நம்ம திருவி வச்சிருக்க தேங்காய் பூ நல்லா வதக்கிப்போம். வதக்கிற தேங்காய் பூ, வதக்கிற பாசிப்பருப்பு இதெல்லாம் ஆட் பண்ணிப்போம். அதில் தேவைக்கேற்ற மாதிரி வெல்லத்தை ஆட் பண்ணிப்போம். இதை பிசைஞ்சிட்டா பூர்ணம் ரெடி ஆயிடும். பூர்ணத்துக்கு ஏற்றுக்கிட்டு பூர்ணத்தை பிசைஞ்சுக்கோ. இல்லைன்னா கலந்து வர மாதிரி பிசையணும். ஏற்கனவே நம்ம மாவு பிசைஞ்சிருக்கோம்ல, அதுக்குள்ளே இதை வச்சு அவிச்சிடணும். அந்த மாவுலேருந்து கொஞ்சம் மாவை எடுத்துக்கிட்டணும். அது ரவுண்டாக கையில் வச்சு தட்டணும். அதுக்கப்புறம் பூரணத்தை வச்சு அது ரெண்டாக மடிச்சிடணும். இது இன்னும் முதல் இது நல்லா ரவுண்டாக சர்க்கிள் ஆட்டை பிடிக்கணும். பூச்சி வச்சுருக்கோம்ல, அந்த குருவி மாதிரி இந்த மாதிரி வைக்கணும். இதை இப்போ நம்ம வந்து இட்லி சட்டியில் வச்சு அவிக்க போகிறோம். அழகழகாக இருக்கா? ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதை நம்ம அவிச்சு எடுத்து தான் கொழுக்கட்டையும் ரெடி. ஒன்று ஒன்றா வச்சுருங்க. இங்கே பாங்களேன், கொழுக்கட்டை நல்லா வந்துருச்சு.
இப்போ நம்ம சாப்பிட்டா ரெடி ஆகிடலாம். இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் சேர்ந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு புதுசாக இருந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஆனைக்கான பெல்லையும் போட்டுக்கோங்க, ஆன் the பெல்லைக்கானையும் போட்டுக்கோங்க. Thank you for your support. Thank you.